அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று மிகவும் முக்கியமான குபேர அமாவாசை, மார்கழி அமாவாசையில் இதை மட்டும் பண்ணுங்க, பணத்திற்கு பஞ்சமே வராது. மகாலட்சுமியின் அருளை பெறணும், பணம் நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கணும், பண பிரச்சனை ஏற்படாம இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. அதுக்காக தான் எல்லாரும் பாடுபட்டு இருக்கோம். இந்த ஆண்டும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமான நாள். இந்த நாளை தவற விடாம இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா குபேர யோகம் அமையுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மார்கழி அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த நாள் இது. இந்த நாளில் நாம் செய்யும் பரிகாரங்கள் நமக்கு பணவரவை அதிகரிக்க செய்யும். கட்டுக்கட்டாக பணம் சேராவிட்டாலும் எவ்வளவு செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வரவும் வந்து கொண்டே இருக்கும். இந்த மார்கழி அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்தால் பணவரவு அதிகரிக்கும்? அமாவாசை என்பது இந்துக்களின் வழிபாட்டு முறையில் மிக முக்கியமான விரத நாள். எந்த நாளை தவறவிட்டாலும் அமாவாசை நாளை கண்டிப்பாக தவறவிடாமல் இறை வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டினையும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனிச்சிறப்பு இருப்பது போன்று மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசையும் தனிச்சிறப்பு வாய்ந்தது. மார்கழி அமாவாசை என்பது அனுமான் அவதரித்த நாள். அனுமான் வெற்றிக்கு உரிய தெய்வம். அதனால் அவர் அவதரித்த நாள் மிக முக்கியமான நாளாகும். பொதுவாக வியாழக்கிழமையில் வரும் அமாவாசைக்கு குபேர அமாவாசை அப்படின்னு பெயருங்க. இந்த ஆண்டு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இன்னைக்கு ஜனவரி 11ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வந்திருக்கு. இந்த குபேர அமாவாசையில சில குறிப்பிட்ட பரிகாரங்களை பண்ணீங்கன்னா குபேர யோகம் அப்படின்றது அமையும். அதோட பணத்திற்கு தட்டுப்பாடு, பஞ்சம் அப்படின்றது உங்களுக்கு எப்பவுமே ஏற்படாது. கடன் சுமையும் படிப்படியாக குறையும். மார்கழி அமாவாசை தினமான இன்றைய தினம் வழக்கம் போல் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு பித்ரு தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா வீட்டுல விளக்கேற்றி வழிபடுங்க. மாலையில குபேர வேலை அப்படின்னு சொல்லப்படுற 6:30 மணில இருந்து 8 மணி வரையிலான நேரத்துல வீட்டுல விளக்கேத்தி வைத்து 3 1 ரூபாய் நாணயங்களை பூஜை அறையில வச்சு மனசார வேண்டிக்கோங்க. நிதி தொடர்பான உங்களுடைய குறைகள், பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை சொல்லி வேண்டுங்க. அதுக்கப்புறம் அந்த 3 1 ரூபாய் நாணயங்கள் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. முதல் 1 ரூபாய கடுகு கொட்டி வச்சிருக்கிற டப்பாவில போட்டு வச்சிடுங்க. வழக்கமா கடுகு வச்சிருக்கிற அஞ்சரை பெட்டி இருக்கும் இல்லையா, அதுல இல்லாம தனியா ஒரு டப்பால கடுகை கொட்டி அதுக்குள்ள இந்த 1 ரூபாய் நாணயத்தை போட்டு வச்சிடுங்க. கடுகுக்கு பணத்தை ஈர்க்கிற தன்மை இருக்கு. அதனாலேயே பழங்காலம் துவங்கி நம்முடைய வீடுகள்ல கடுகு டப்பாவில பணத்தை போட்டு வைக்கிற வழக்கம் இருந்து வருது. இப்படி செய்யறது மூலமா பணம் சேருதோ இல்லையோ, பணத்திற்கு பஞ்சம் அப்படின்றது எப்பவுமே ஏற்படாது. அடுத்ததா மற்றொரு இன்னொரு 1 ரூபாய் இருக்கும் இல்லையா, அந்த நாணயத்தை உங்க வீட்டுல உள்ள கல்லுப்பு ஜாடியில போட்டு வச்சிருங்க. கல்லுப்பு இல்லைனாலும் இந்த நாள்ல கொஞ்சமா கல்லுப்பு வாங்கி ஒரு ஜாடியில கொட்டி உங்களோட சமையல் அறையில வச்சிடுங்க. அந்த ஜாடிக்குள்ளாகவோ இல்லைன்னா ஜாடிக்கு அடியிலோ அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம வச்சிடணும். மூன்றாவதாக மற்றொரு 1 ரூபாய் நாணயத்தை உங்க வீட்டுல அரிசி கொட்டி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த பாத்திரத்துக்குள்ள போட்டு வைங்க.
இப்படி பண்றது மூலமா குபேர யோகம் அமையும் அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க கடைபிடிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கொடுத்தது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனே வரும். நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார பிளீஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Tada, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.